வணக்கம் நண்பர்களே, Chandru Propertiesல் நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கரிசல் மண் பூமி நல்லா வந்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு நிரவி போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டு, கம்பு இது மாதிரிலாம் போடலாம் நீங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இந்த ஒரு கரண்ட்டு வசதி, அப்புறம் பார்த்திங்கன்னா போரு கிணறுலாம் இல்லைங்க. எம்டி லேண்டாக தான் இருக்குது. ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 20 சென்ட்டு சேல்ஸுங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு முகப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 350 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். உங்களுக்கு நல்ல ஒரு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கரிசல் மண் பூமி தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. கங்கை கொண்டான் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்டி சேர்த்து 7,15,000 சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. விலை இன்னும் கூட கரையலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் வரும், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த இடத்த பற்றினதை தெரிஞ்சுக்கலாம். அதுபோக டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். நீங்கள் இப்போ டைரெக்டாக ஃபோன் பேசி டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கால் பண்ணி பேசி பாருங்கள். 1 ஏக்கர் 20 சென்ட்டு சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. 7,15,000 சொல்கிறாங்க. போரு அப்புறம் பார்த்திங்கன்னா மின்சார வசதி, கிணறு இதெல்லாம் இல்லைங்க. எம்டி லேண்டாக இருக்குது. சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, ஒரே கையெழுத்து. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கு அருகாமையிலேயே இருக்குது. கம்பம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் கம்பெல்லாம் பக்கத்தில் இருக்கனால மின்சார வசதியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கூட அதை எடுத்துக்கலாம் ஈஸியாக. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.